மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தேவையில்லாத பழி சொற்கள் உங்களுடைய ஆபீஸ்லையா இருக்கட்டும் வீட்டிலையா இருக்கட்டும் நீங்கள் செய்யாத தவறுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய பழி சொற்கள் நமக்கே சரியில்லை வந்ததும் சரியில்லை நமக்கு அமைஞ்ச வாச்சதும் சரியில்லை இந்த இதெல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷனு நிம்மதி இல்லாத வாழ்க்கை புதுசா பிறந்தோம் ரீபர்த் கிடைச்ச அளவுக்கு ஒரு மனசுல சந்தோஷமும் நிம்மதியும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு வணக்கம் பக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென் நாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னொரு புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பேச போகிறது விருச்சிக ராசி சனி வக்ர பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் அந்த வரிசையில் துலாம் ராசி வரைக்கும் பேசியிருந்தோம் இன்றைக்கி பேச போகிற ராசி விருச்சிகம் நாம் எவ்வளவுதான் சொன்னாங்க கூட ராசி அன்பர்களுக்கு மன அழுத்தத்திலேருந்து வெளியே வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவாகவே இருக்குது இதை வந்து ஒரு குறையா சொல்லலை மனித வாழ்க்கை வந்து எதை நோக்கி பயணிக்குது அப்படின்னா கெட்டதெல்லாம் விட்டு நல்லதான் சேர்த்து இந்த பயணத்தில் கூட்டிக்கிட்டே வரணும் பயணம் போக போக எல்லா தேவையில்லாத விஷயங்களையும் விட்டுட்டு தேவையான நல்ல விஷயங்களை சேர்த்துக்கிட்டே போகிறது தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு எக்ஸசைஸ் விரச்சிகத்துக்கு மனோகாரகனான சந்திரன் நீச்சம் பெறுவதனால் ஏனோ என்னவோ தெரியாது பிறவியிலேயே மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் விருச்சிகராசி என்பர்கள் தைரியமாக இருக்கும் பொழுது அவருடைய தைரியத்துக்கு அளவே இருக்காது ஆனால் விச்சிகராசி என்பர்களுக்கு இப்போ என்ன நடக்குது இந்த சனி வக்ர பயிற்சியினால் என்னென்ன பலன்கள் வரும் இது தெரிஞ்சதுக்கு முன்னாடி முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது உங்கள் ராசியினுடைய அதிபதி செவ்வாய் அவருக்கும் சனிக்கும் உண்டான தொடர்பு உங்கள் ராசியின் அதிபதி செவ்வாய்க்கும் சனிக்கும் பகை கிரகங்கள் இரண்டு கிரகங்களுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது இது ரொம்ப முக்கியம் உங்கள் செவ்வாய் பகவானுடைய இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய மேசராசியில் வந்து சனி பகவான் நீச்சம் பெறுவார் அந்த அளவிற்கு ரெண்டு பேருக்கும் பகை ஆனால் சனியுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய மகரத்தில் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் உச்சம் பெறுவார் இதை ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும் இதை புரிஞ்சுக்காம சனி வக்ர பயிற்சி பலன்களில் செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியாது உபஜயஸ்தானம் மூன்றாம் இடம் முயற்சிகளை குறிக்கும் இடம் உங்களுடைய ராசியிலிருந்து மகர ராசிக்கு அந்த இடத்துல உங்க ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய ஆனால் நான்காம் இடத்துல தற்சமயம் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் பன்னிரண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை வக்ரகதியில் பிரவேசிக்கிறார் சனி வக்ரம் பெறுவதனால் என்ன இயல்புல சனி வந்து ஒரு முழுமையான கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் முக்கியமாக செவ்வாய் சார்ந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இன்னும் கடுமையான பலன்களை கொடுக்க அவருக்கு கடமை இருக்கு அப்படிப்பட்ட நிலையில சனி பகவான் கிளாக் வைஸ் வக்ரகதியாண்டி சுத்தக்கூடிய சனி பகவானால் அருமையான நல்ல பலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நல்ல பலன்கள் தான் இப்ப ரிச்சிகராசிக்கு என்ன நடக்குது சொத்து வாங்குவதில் தடை தாமதம் மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாட்கள் பன்னிரெண்டு மாசம் வாழ்க்கை முழுக்க ரிச்சிகராசி என்பர்களுக்கு ஒன்று உங்களாலே உங்களுக்கு இல்லை மற்றவங்களால உங்களுக்கு இருக்கு நான் நெகட்டிவா பேசல இருக்கிற உண்மையை அப்படியே சொல்றேன் இதை மன வெளியே வர்றதுக்கு என்ன தீர்வுங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம் இந்த பணம் சம்பந்தப்பட்ட கடன் தொல்லை இதெல்லாம் எல்லாரும் சொல்றது தான் கடன் தொல்லை குடும்பம் பிரிஞ்சு இதெல்லாம் வெளியிலேருந்து சொல்லும் போது ஈஸியா இருக்கும் கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலகி நின்றான் இலங்கை வேந்தர்னு சொல்றோம் அதாவது ஒரு மனுஷங்கள் வந்து பணத்தினால் படக்கூடிய அவஸ்தையை எதுக்கு கம்பேர் பண்றோம் அப்படின்னா மிகப்பெரிய அரசரான ராவணன் ஒரு சின்ன பணியன் ராமன் அவன் முன்னாடி தோத்து போய் நிற்கிறது கடன் பட்டார் அதாவது ராமன் சொல்கிறான் இன்று போய் நாளை வாழ்றான் இத்தனொன்று பையன் ஒரு சூரனான ஒரு ராவணன் போன்ற ராஜா சின்ன பையனால் நீ உன விட்டுடுறேன் போ நாளைவா பார்த்துக்கலான்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு இது அதுக்கு எதை ஒப்பிடுறாங்க கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் ராமனுடைய சொல்லை கேட்டு அந்த மாதிரி விருச்சிக ராசிக்கு தேவையில்லாத பழி சொற்கள் உங்களுடைய ஆபீஸ்லையா இருக்கட்டும் வீட்டிலையா இருக்கட்டும் நீங்கள் செய்யாத தவறுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய பழி சொற்கள் தவறு செஞ்சா அதில் தண்டனை வந்தா பரவாயில்ல எந்த தவறுமே செய்யாத ஒருத்தர் ஒரு தண்டனை அனுபவிக்கணும்னு சொன்னால் அது நியாயமாகுமா அப்படிப்பட்ட தண்டனையை நீங்கள் அனுபவித்து தான் கொண்டிருக்கிறீர்கள் அதுக்கு என்ன வழிங்கிறத பார்ப்போம் அதை தவிர விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் இல்லை வாழ்க்கையில் அதே போயிட்டுருக்கு அலட்சமாகவே கம்பெனியை வேலையில் விட்டு வெளியில் வர முடியல சரி ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம்னா அதில் லாக்காயிரம் வேறு பிஸ்னஸ்க்கு போக முடியல சரி வீட்டில் பொண்டாட்டி சரியில்லைன்னா அந்த உறவை விட்டு வெளில வர முடியல இப்படி எல்லாமே பசங்கள் இருக்கு அதனால் எல்லாமே அதே இதிலேயே மறுபடி மறுபடி அதே சட்டிக்குள்ளே ஒலண்டு வளண்டு அதே வாழ்க்கையை வாழ வேண்டியதாக இருக்குங்கிற அந்த கடுப்பு இருக்கு இல்லையா அதுதான் முக்கியமாக விருச்சிகராசி என்பர்கள்ட்ட ஓடிட்டுருக்கு இது பத்தாத வரைக்கும் எங்கேருந்தும் தீ பற்றி வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் நம்ம கூட பிறந்தது நம்ம கூட பிறக்காதது தெரிஞ்சது தெரியாதது அக்கம் பக்கத்தில் உள்ளது இதெல்லாம் வந்து வேறு தீயை பற்றி வைக்குமா இந்த எஃபெக்ட் வேறு சேர்ந்து புகையாக புகையுது நமக்கே சரியில்லை வந்ததும் சரியில்லை நமக்கு அமைஞ்ச வாட்சதும் சரியில்லை இதுக்கு மேலே அக்கம் பக்கத்தில் உள்ளது தெரிஞ்சது தெரியாதெல்லாம் வேறு சேர்த்து விடுதுங்களா இந்த இதெல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷனு நிம்மதி இல்லாத வாழ்க்கை இது ஒரு பக்கம் இப்போ சனி வக்ர பயிற்சினால என்ன நடக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னபடி செவ்வாய்க்கும் சனிக்கும் பகை அப்படிங்கிறதுனால சனி வக்ரம் அடையும் போது தன்னுடைய தன்மையை இழந்து மிகக்கூடிய பகைவன் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி இருக்காங்க அவங்களே மாறி நண்பனாக மாறினாங்கன்னா ரெண்டு மடங்கு நல்ல நண்பனோட இன்னும் சூப்பர் டபுள் மடங்கு நல்லவனாக மாறுவாங்க அதை தான் நம்ம கணக்கில் எடுக்கணும் இப்போ சனி பகவானும் உங்களுக்கு அதை தான் செய்ய போகிறார் ரெண்டு மடங்கு நல்லவனாக மாறி உங்களுக்கு வந்து என்னெல்லாம் செய்வார் நான்காம் இடத்தில் மாறுகிறார் நான்காம் இடம் இது தாயாரை குறிக்கக்கூடிய வீடு வாகனம் மனை இதெல்லாம் குறிக்கக்கூடிய மேற்படிப்பு குறிக்கக்கூடிய மூத்த சகோதரர்கள் குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த நான்காம் இடத்தில் அவர் இந்த வகரகதி பெறும்பொழுது நிச்சயமாக ஜூன் பன்னிரெண்டுலேருந்து நவம்பர் விருச்சிக ராசியில் வீடு வாங்கணும் புதுசாக பிளாட் லேண்ட் வாங்கணும் இல்லை ஒரு வண்டி வெஹிக்கிள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த டைம் இந்த ஜூன் டுவெல்த்துலேருந்து இந்த நவம்பர் ஃபோர்த்துக்குள்ளே அற்புதமான டைம் உங்களுக்கு அந்த டைம் போல நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும் ஸ்மூத்தாக நீங்கள் வாங்கலாம் அதுக்கப்புறமா ரெண்டாவது பாயிண்ட்டு உங்களுடைய அம்மா சம்மந்தப்பட்ட சொத்து உங்களுக்கு இருக்குன்னா அது வரணும்னா அம்மா சொந்தக்காரர்கள் மத்தியிலேருந்து நல்ல ஒரு செய்தி வரும் எல்லாத்துக்கும் மேலே இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் அப்ராடில் போய் படிக்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா உடனே அதுக்கான ஸ்காலர்ஷிப்பு அட்மிஷன் ஃபீஸு எல்லாம் உங்களோட டேபிள் தேடி வர அளவுக்கு இருக்கும் இது எல்லாத்த விட விருச்சிகராசியில் வேலை செய்யக்கூடிய அதாவது கல்வித்துறை எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சார்ந்த ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ஸு கல்வித்துறையில் வேலை செய்யக்கூடிய அத்தனை விருச்சிகராசி அன்பர்களுக்கும் நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ அதுக்கு அடுத்த லெவலுக்கு ப்ரமோஷன் இன்சென்டிவ்ஸ் வரக்கூடியது நடக்கும் அதே மாதிரி விரச்சகராசியில் இருக்கக்கூடிய பல காவல்துறை அன்பர்களுக்கு உத்தியோக உயர்வு மேலதிகாரியுடைய நன்மதிப்பு இதையெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே மாதிரி விருச்சகராசியில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது பிரச்சகராசி அன்பர்களுக்கு இன்னைய தேதி பொறுத்த வரைக்கும் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அடுத்த நாலு மாதத்துக்குள்ளே இந்த அத்தனை கெட்ட விஷயங்களும் மறைஞ்சு நல்ல விஷயங்களாக மாறி அதாவது லைஃப்பில் ஒரு புதுசாக பிறந்தோம் ரீபர்த் கிடைச்ச அளவுக்கு ஒரு மனசில் சந்தோஷமும் நிம்மதியும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இது அத்தனையும் நடக்கணும்னா நீங்கள் தினம் லைஃப் லாங் முதல் இன்றையிலேருந்து தொண்ணூற்றி ஆறு நாட்கள் மறக்காமல் தியானம் பண்ணணும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் என்ன பலன்களை தரும்னு துல்லியமாக தெரியணுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தால் நாங்கள் உங்களுக்கு எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸு நீங்கள் என்ன நடக்கும் நடக்காதுங்கிறத ஓப்பனாக எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்வதற்காக காத்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி நீங்கள் பரிகாரமாக சொல்லணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது தியானம் தினமும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு தியானம் செய்யணும் முருகப்பெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு ஸ்கந்த சஷ்டி கவசம் இதை மறக்காமல் டெய்லி நீங்கள் சொல்லும் பொழுது அடுத்த தொண்ணூற்றி ஆறு நாட்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்கிறேன் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்